சாமவாதை, எதிரடி வாழ்வாதை, சண்டிவாதை, நொண்டிவாதை, சப்பானிவாதை,
போக்குவரத்து வாதை, முதுகுலத்து வாதை,
கண்ணீர் சொரிவாதை, காளிமுத்துவாதை, கலிக்காரவாதை, இப்படி 21 வாதைக்கள் உருக்கள் எழுதுகின்றார்கள்.
ஆமப்பா, எல்லாம் எத்தனை வாதை கூட்டங்கள் உண்டு, அத்தனை வாதைகளுடைய உருக்களை அந்த வேள்வியில் எழுதி வைக்கின்றார்.
சரி சரி.
தம்பி, எல்லாம் நாம எழுதியாச்சு இல்ல?
என்னண்ணே? ஆமா.
என் பீடங்கள் அமைச்சாச்சு.
சரி. அண்ணா, வீடு அண்ணா என்ன அண்ணே?
ஒரு பீடம்னு சொல்லக்கூடியது இருப்பிடம்.
இருப்பிடம்.
ஆமா, இருப்பிடம். அதான் இருப்பிடத்தை தான் நம்ம இருப்பிடம்னு சொல்றோம்ல, அதுதான் பீடம் என்று சொல்லக்கூடிய.
ஓஹோ, சரி. ஆமா,
சரி. ஒரு தெய்வத்தை நாம புறவி செய்யணும்னு வச்சுக்கயே, அதை கொண்டு உட்கார்றதுக்கு ஒரு இடம் வைக்கணும் இல்ல?
சரி, கண்டிப்பாக வைக்கணும்ல,
முதல்ல அதுக்கு என்ன போடுவாங்க? ஒரு மேடை மாதிரி கட்டுவாங்க.
போடுவாங்க.
அதான் அது இருப்பிடம். அது இப்ப நமக்கு வந்த உடனே உட்கார்றதுக்கு மேடை போட்டாச்சா?
சரி, போட்டாங்க,
இது ஒரு பீடம், இருப்பிடம் தான். இது மேடை. யார் மேடை பாத்தீங்களா? இப்படி இருந்து திறந்த வெளியில இருந்து பாட கொடுத்து வைக்கணும்,
வச்சிருக்கணும். இது இரண்டாவது மேடை.
ஆமா ஆமா, இது ரெண்டாவது மேடை. பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல நேரம் வந்த மழை காப்பாத்துச்சு.
சரி, ஆமா.
சரியா வந்திருக்கும்ல தெரியும். சரி.
ஆனால் இந்த வேளையில விறகுகள் எடுக்க விடும் அல்லவா?
ஆமையா, அப்படி அப்படி
சரி. விறகுகள் எடுக்க விடுமே, ஆனால் இங்கிருந்தால் ஆகாது, வடமலைக்கு தானே போக வேண்டும்.
அப்படி. ஏ விறகுல விட்டுன்னா அந்த பக்கத்துல நிறைய மரங்கள் இருக்கப்பா. இங்க ஏகப்பட்ட உடமரம் எல்லாம் இருக்கு, பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கு.
நம்ம தாத்தா அருவா கொண்டு போறாங்களே, வாங்கிட்டு போனே.
அவங்க கொண்டு போயிருவோமா?
ஆமா, நல்ல அருவா வச்சிருக்காரு.
அப்படியா? எந்த விறகு ஆகும், எந்த விறகு ஆகாது.
ஓய், முதல்ல விறகு விட்ட சாதனமா எடுத்துட்டு போப்பா, வடமலையில போய் பாத்துக்கலாம்.
அப்படியே வாங்கப்பா, எல்லாரும் வாங்க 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 வாங்க.
ஆமா, நீ என்னது எடுத்துட்டு வந்த?
யார் நானா?
ஆமா,
ஏன் நான் எல்லாருக்கும் ஒரு மேனேஜ்மெண்ட், ஒரு பொறுப்பாளி.
உழைப்பாளி
உங்க எல்லாம் அங்க வாங்கப்பா, அங்க வாங்கப்பா, அதை பாரு அந்த பாரு இது பாரு சொல்ல ஒரு ஆள் வேணும்ல.
கண்டிப்பா வேணும்.
அப்படி இல்லைன்னா மாடு மேய்ஞ்சி போவோம்.
இல்லன்னா இல்ல, அப்படிதான் இருக்கு.
ஓ, இல்லைன்னாலும் மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தா சொல்லிடணும்.
ஆமா, சரி.
சரி, என்னது மேய்ஞ்சிட்டு போட்டு. சரி அப்படின்னு அதுக்கு ஒரு ஆள் வேணும் பார்த்தீங்களா?
வேணும்னே வேணும்னே, அதுல ஒன்ன மாதிரி பொறுப்பா வேணும்.
ஆமா, அது நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, நல்லா பார்த்துட்டு தான் இருப்பான்.
இவன் என்ன கொண்டு வந்திருக்காண்டிங்க?
கோடாரி கோடாரி.
கேள்விப்பட்டேன்.
ஆமா, விறகு ஆக்கணும்ல, மரத்தை வெட்டுனா விறகு வெட்டுறது யாரு?
ஆமா, விறகு விட்ட மரத்தை வெட்டி போட்டு அதுக்கு அருவாள்ல வேணும்ல, பொடி பொடி கொப்பல்ல தட்டதுக்கு.
ஆமா,
இப்படி எல்லாரும் ஆளுக்கு ஒரு சாதனைகள். தம்பி, நீங்க என்ன சாதனம் வச்சிருக்கீங்க? வடமா யார கட்டி இழுக்கு?
பிறகு இழுத்து வச்சிருக்கிறது யாரு?
அது சரி, அது சரி, கெட்டி இழுக்கணும் இல்லையா?
ஆமா
அதை கெட்டி தான் இழுக்கணும். அது என்ன செய்யுது? முடியாது, கெட்டுனாலும் இழுக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா, கெட்டுறதான் இழுக்க முடியும். ம்,
சரி, போட்டு மாதிரி சமாளிப்போம். மாதிரி என்ன செய்யுது?
ஆமா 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 ஆமா.
சரி, நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
கத்தியில சின்னது, கத்தியில பெருசு.
ஓ, அருவா வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, இப்படி ஆளுக்கு ஒரு ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வடமலை காவலி வருகின்றார்கள்.
சரி சரி.
சரி.
வலையில வாரத்துல வந்து நினைக்கிறேன் அண்ணா, நல்லா சுத்தி சுத்தி பாரு, எந்த விறகு வெட்டல, எந்த விறகு வெட்டக்கூடாதுன்னு
தம்பி பாருப்பா, அதுதானே பார்த்தா எல்லாம் நிறைய விறகு இருக்கு அப்படி.
என்று பார்த்தார்கள். தேவாதிபர்கள் என்ன சொல்லுகிறார் அத்தி இத்தி ஆகாதே, ஆலரசை ஆகாதே,
என்னப்பா? ஓஹோ போடு ஆமாம் ஆமே
பொங்கு புள்ளி புள்ளி ஆகாதே, தென்னை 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 ஆகாதே,
ஆகாது மொழி ஆகாது
ஆகாதே,
ஆகாது.
மனம் வீசும் விறகல்லாதே மற்ற விற ஆகாதே. சந்தனமோ நல்ல கார்கோயிலுக்கு தேக்கு செண்பகமோ
கார்மேகமோ.
அண்ணா, எந்த விறகாகும் எந்த விறகு ஆகாது?
நீ அதான் நான் எந்த ஒரு ஆகும்பா?
அத்தி ஆகுமா?
அத்தி ஆகாது, அத்தி ஆகாது, உன் புத்தி ஆகாது.
எனக்காக பரவாயில்லை, உனக்கு தான் ஆகாது போல இருக்கு. அண்ணே, ஆலரசு ஆகுமா?
ஆள் அரசு ஆகாதுப்பா.
பொங்கு புளி பின்ன ஆகுமா?
பொங்கு புளி ஆகாது. பின்னை தென்னை ஆகாது, ஆகாது.
ஆகாது. பூவரசு பூவரசு அண்ணா புண்ணு ஆகுமா மண்ணே?
பூரசு ஆகாது.
சரி சரி, ஆமா அண்ணே, அப்ப பூவரசு பூவரசு ஆகாது.
பூவரசு ஆகாதுப்பா. ஆமா ஆமா, பார்க்கத்தான் நல்ல மரமா இருக்கும்.
அப்போ
ஆமா.
நெல்லு காய்ச்சி மரம்,
நெல்லு காய்க்கும் மரம் இல்லடாத ஒரு செடி இனத்தை சேர்ந்து வாழை மரம் ஆகும்.
அப்ப வாழை மரம் எதுக்காகும்?
உங்க கல்யாணத்துக்கு பந்தல்ல கட்டிங்க.
எத்தனை நேரம் கெட்டு?
முதல்ல தலைவாசல்ல கட்டிருப்பீங்க இல்லையா? சரி, புறவாசல்ல ஒண்ணு கட்டுங்க.
உனக்கு முத கட்டுவோம்.
புறவாசல்ல கட்டுங்க, மாதிரி வடக்கு வாசல் தெற்கு வாசல் எத்தனை கட்டம் கட்டலாம்.
சுத்தி சுத்தி கட்டியாச்சுன்னே.
அவன் கட்டலாம்.
ஆமா என்ன, அப்ப எந்த விறகு ஆகும் எந்த விறகு ஆகாது?
என்ன?
தம்பி வேள்விக்கு பிறகு வேண்டுமானால் அது வாசனை உள்ள மரங்களாக இருக்க வேண்டும்.
ஆனால் ஆமண்ணே.
ஆமையா,
அப்படின்னா இதை விட்டு என்ன வடமலைக்கு நாமல் போகிறது அப்படி என்று வடமலைக்கு நகர்ந்து வருகின்றார்கள்.
சரி,
சரி
ஆமையா,
அந்த மலைக்குள்ளே வந்து பார்க்கும் போது அங்கே சந்தன வாசம் அடிக்கின்றது, குந்திரிக்க வாசம் அடிக்கின்றது.
சரி சரி,
அத்தர் முருகு சார்ந்து சம்மாதுகள் தயாரிக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வாசனை வீசிக் கொண்டிருக்கிறது.
அது
சரி.
எந்த மரத்தை வெட்டுகின்றார்கள்?
சந்தன மரத்தை வெட்டி மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
மூலமாய் தரித்தா
சந்தன மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
சாண்டுமுள்ள வாய்தரித்தார் வாய்தரித்தார்.
குந்தரிக்க மரத்தை வெட்டி குந்தரிக்க மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
குத்தி கோழையாய் தரித்தார், குத்தி கோழையாய் தரித்தார்.
அப்படி போட் போட். ஆஹா.
ஓடியா
அட்டினதோர் விறகை எல்லாம் வண்டியில ஏற்று வரா. காயல் கரையாதிலே காட்டானை கரையை கண்டார். காட்டானை தனை பிடித்தே, காட்டு யானை தனை பிடித்தே,
காட்டு யானை பிடித்து
கடுக வண்டியில் போட்டு வரா, கடுக வண்டியில் போட்டு வரா.
காட்டு யானை பிடித்து, காட்டு யானை பிடித்து
காட்டு யானை தனை பிடித்தே.
கடுக வண்டியில் போட்டு
இந்த விதமாகவே சந்தன மரத்தை வெட்டினால் ஜானோர் உளமாக இருக்கின்றார்.
குந்திரிக்க மரத்தை வெட்டி குத்தி குலையாக தரிக்கிறார்கள்.
இதை வெட்டுற வழியில தலைச்சுவடா கொண்டு போங்கப்பா.
ஏய், பேச்சு பேச்சா வெட்டி வெட்டி ஏகப்பட்ட விறகு வெட்டிட்டப்பா.
என்ன ஆமாண்ணே,
ஆமாண்ணே.
நிறைய விறகு வெட்டிட்டோமே,
ஆமா
ஆமா,
இது சுமந்து கொண்டு போக முடியுமா?
முடியாது முடியாது,
நீ சுமப்பியா?
என்னால முடியாதப்பா. இது என்னால முடியாது.
இனி உன்னால சுமக்க முடியாது. சுமந்தது போதும், அப்படிதானே?
போதும் போதும். ஆமா,
நீ எப்படிடா?
சுமக்கலாம், ஆனா இதை சுமக்க முடியாது,
அப்படியா?
அவ
இந்த விறகு சுமக்க முடியாது வேற.
முடியாது. நீ
அப்படி சரி சரி பரவாயில்ல. யாருமே இதை சுமக்க முடியாதுப்பா.
முடியாது.
விறகு அவ்வளவு பெரிய விறகெல்லாம் வெட்டி போட்டோம். அதனால வண்டி செய்து வண்டியில விறகு ஏற்றி கொண்டு போனாங்க.
ஆமா, அத குட்டியா இல்லையா தோண்டு?
இந்த குட்டியானை அந்த நேரம் குட்டியானையும் கிடையாது, பெட்டியானையும் கிடையாது. ஆமா, மாட்டு காளை வண்டி. அப்போ
அப்படியா?
ஆமா,
வண்டி செய்து வண்டியில ஏற்றிடுவோமா அப்படி என்று கல்லால் மரத்தை வெட்டினார்கள்.
ஆமா ஐயா, சரி.
சரி.
கடுக வண்டி சேகரிக்கின்றார்கள்.
ஆமா
14 வண்டி சேகரிக்கிறாயா.
சரி.
14 வண்டியை சேகரிச்சு அந்த வண்டியை மட்டும் இருக்க முடியும், விறகு ஏத்தணும் முதல்ல.
ஆமா, இனி இந்த வண்டி இழுத்துட்டு போ. ஆமா, ஏத்து ஏத்து.
ஏ தம்பி, 14 வண்டியில விறகெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டான்.
என்னண்ணே? சரி, முடியாது.
வண்டி இழுக்க முடியுமா? ஏ ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு வண்டி இழுப்பா.
அப்படியா? அவனை விடு, அவன் வண்டி ஓட்டுவான்,
வண்டி அவன் வண்டி ஓட்டுவான். வண்டி காளை வண்டி இழுக்கணும்.
நம்மளால முடியாது.
அது மலைக்குள்ள இழுக்க முடியுமா?
மாடு போட்டுவோமா?
மாடெல்லாம் காட்டு மாடு கிட்ட போக முடியாது, ஆளை கொன்னே போட்டுரும்.
காட்டு மாடு. அப்படியா? ஓஹோ, சரி.
ஆமா ஆமா. அதனால காட்டு யானை வருவரத்தை எட்டி பார்க்கின்றார்கள்.
சரி,
அங்க யானை கூட்டங்கள் வரிசை வரிசையாக போய் கொண்டிருக்கிறது.
ஆமா,
அந்த காட்டு யானையிலிருந்து அப்படியே 14 வண்டி தம்பி, 14 வண்டி.
14 வண்டி, ஒரு வண்டிக்கு 2 யானை.
ஒரு வண்டிக்கு 2 யானை. அப்ப எத்தனை யானை வரும்?
அவன்கிட்ட கேளு.
அவனுக்கு தெரியும்.
அப்படியா?
14 வண்டி, ஒரு வண்டிக்கு 2 யானை, அப்ப எத்தனை யானை வரும்?
14 வண்டி. 1414.
ஏய்,
இது என்ன?
இது என்னடா கணக்கா இருக்கு?
14 14 போடு.
14 14.
ஆமா,
உனக்கு கணக்கு பத்தியா இருக்கானா?
அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல செத்துட்டாரு மாமா.
உனக்கு பாடம் எடுத்தவன் என்ன உயிரோட இருப்பானா?
அதானே சொல்லு.
அது சரி. 14 14 28.
அது எப்படி?
28 யானையை கொண்டு வந்து வண்டியில பூட்டி அப்படி வடமலைக்காவில் வண்டி எப்படி வருகிறது?
சரி, வண்டி யாரு எப்படி வருகிறது பாருங்கள். வருவதல்ல வண்டி
வண்டி
வடமாலையும் குடமிட்டு குமடோவிட்டு
வண்டி
வண்டி
வடமலைய குமடு விட்டு குமடு விட்டு
ஒன்றமிட்டு குடமிட்டு குமடோவிட்டு முடிகான் சோலை விட்டு சோலை
விட்டு ஏழு
அப்படி வெள்ளிக்கரை ஆனதிலே விரைய வண்டி வண்டி வருகுதல்லோ ஆனதிலே
இறைவை வண்டி வருகுதல்லோ.
சிறுவீரகு ஆனதெல்லாம் கேள்விதானோ பாரிப்பாரா பருவீரகே ஆனதெல்லாம் கேள்விதானோ பாரிப்பாரா ஆனதெல்லாம். வண்டியானது.